நீங்க இன்னும் நம்ம tamil soon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
மகிழ்ச்சி.
திருநங்கைகளை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், இவர்கள் ஆணாக பிறந்து பாலின உணர்வு பெறும் வயதில் குரோமோசோம் குறைபாட்டால் மனதளவில் மட்டும் பெண்ணாக மாற்றம் அடைபவர்கள். இது அவர்களாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது இயற்கையோட விளையாட்டு என்றே சொல்லலாம். இது அவர்களே நினைத்தால் கூட இந்த உணர்வுகளை மாற்றிக்கொள்ள முடியாது. இவங்களை புரிஞ்சிக்காத சில பேர்கள் இவர்களை கேலி பண்றதும் அருவருக்கத்தக்க சில வார்த்தைகளை வச்சு இவங்களை கூப்பிடுறதுமா இருக்காங்க. இந்த மூன்றாம் பாலினத்தவரை aravani என்று குறிப்பிட்டு வந்தாலும் அவர்களுக்கு மரியாதையான பெயராக திருநங்கை என்று முதல் முதலில் பெயர் சூட்டியவர் திரு கலைஞர் அவர்கள்தான். இருந்தாலும் இன்னும் இவர்களை 9 என்ற வார்த்தையை வச்சு தான் அதிகமாக அடையாளப்படுத்துறாங்க. 9 என்றால் என்ன, ஏன் அவர்களை அப்படி கூப்பிடுறாங்க, அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னு நான் சொல்றதை விட நிஷாகான் என்ற ஒரு திருநங்கை சொல்றாங்க. அந்த வீடியோவை இப்ப பார்க்கலாம் வாங்க.
ஏ ஒம்பது, ஏ ஒம்பது அப்படின்னு எங்களை கிண்டல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உண்மையான அந்த வார்த்தைக்குள்ள அர்த்தத்தை இப்போ புரிஞ்சுக்கோங்க. சங்க காலத்தில் பெண்களுக்கு 8 அம்சங்கள் இருந்ததாக சொல்லுவாங்க. அன்பு, கருணை, தாய்மை, நிர்வாகத்திறன், கலை உணர்வு, அழகு உணர்வு, கர்வம், கனிவு போன்ற 8 அம்சங்களை வந்து பெண்களை வந்து 8 அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இதை தவிர ஒன்பதாவதாக ஒரு திறன், ஒன்பதாவதாக ஒரு அம்சம் வந்து வீரம். அது இந்த 8ஓடு சேர்த்து ஒன்பதாக திறனாக திருநங்கைகளுக்கு இருந்ததாக சொல்லுவாங்க. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், முகலாய மன்னர்களோட அந்தபுரம் காவலாளியாக திருநங்கைகள் இருந்தாங்க அப்படின்னு. ஸோ அதனால தான் திருநங்கைகளை அந்த மாதிரி 9 9ன்னு குறிப்பிட ஆரம்பித்தாங்க. அங்கே காலத்தில் இருந்த சொல்லாடல் வந்து அழி. அது நாளடைவில் மருவி மருவி கிண்டலான வார்த்தையாக 9 அப்படின்னு ஆச்சு.
அவர்களோட உணர்வை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தேவையில்ல, அவர்களுக்கும் உணர்வு இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். திருநங்கைகளாக பிறந்தாலும் அவர்களும் மனிதர்கள் தான். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம tamil soon சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.